ஹலோ, நான் வந்து இங்கே பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் ஒரு விசிறி செஞ்சுருக்கேன். இந்த கரண்ட் இல்லாத நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இன்வெர்டர் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இன்வெர்டர் இல்லாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த நேரத்தில் கரண்ட்டு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் ஒரு ஏற்கனவே ஒரு விசிறி செஞ்சு வச்சுருக்கேன். இன்னொரு விசிறி செய்யலான்னு இதை ஒரு வீடியோவை போட்டு பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி அர்ஜெண்டு நேரத்தில் யூஸ் ஆகும். நந்து பாருங்கள், நல்ல உயரமாக நமக்கு தேவைப்படுது. அதே மாதிரி கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும், விசிறி கை பிடிக்க முடியும். இப்போ இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நம்ம டைட் பண்ணிக்கிட்டாச்சு பிடிச்சிக்கிறதுக்கு.
கொஞ்சம் அட்டன் மொத்தமாக இருந்தால் தான் இந்த விசிறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. நான் பின்னும் அடிச்சிருக்கேன், இருந்தாலும் நமக்கு அது கையில் குத்தக்கூடாது இல்லை, அதுக்காக நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ தான் நமக்கு நமக்கு விசிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நம்ம கலரு பேப்பரு ஒட்ட வச்சுக்கலாம். இல்லை இந்த கம்பிங்க வந்து நமக்கு இந்த இது கம்பி ஒட் கையில் படாத அளவுக்கு நம்ம மேலே வந்து நமக்கு அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பனை ஓலை விசிறி கிடச்சிரும். இப்போல்லாம் அந்த விசிறி கிடைக்க மாட்டேங்குது.
பணம் விலை ஜாஸ்தி காணாது.
இந்த கம்பி க கையில் குத்தாது, குத்துறதுக்காக தான் இது குத்தக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டால் நமக்கு டைட்டாகவும் இருக்கும்.
இது இந்த பேப்பர் ஒரு நான் இது பின்னால் வேறு பேப்பர் போட்டு நான் ஒட்டணும். என்கிட்ட இந்த பேப்பர் தான் இருக்குது, இந்த ஜிகினா பேப்பர் கிடையாது. பின்னால் ஒரு பின்னால் ஒரு பேப்பர் போட்டு நான் ஒட்டிக்கணும். இப்போ விசிறுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் பேப்பர் போட்டு இதை நான் சரி பண்ணி ஒட்டணும். அப்போ தான் இந்த கம்பி வந்து இந்த பாருங்கள், இந்த பின்னு அடிச்சிருக்கோம்ல, இந்த பின்னு வந்து நம்ம கையில் படாது. நம்ம கையில் படாததுக்கு நம்ம இது மேலே பேப்பர் வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். நமக்கு என்ன ஒரு கரண்ட் இல்லாத நேரத்துக்கு நமக்கு இது யூஸ் ஆகும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவைப்படும் பொருள். நம்ம அந்த நேரத்துக்கு நம்ம வந்து காற்று இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். ஒரு லைக் போடுங்க. பாய்.